கடமை எதுவும் ஆக்கல. டைரக்ட் கடமை இந்த இகாமத்தே தீனுடைய பணி வந்து உங்களுக்கு கிடையாது. ஆனா இன்டைரக்டா நீங்க வந்து வேலை செய்ய முடியும். இப்ப நீங்க குழந்தைய உருவாக்கி தரீங்க, புரியுதுங்களா? எதிர்கால சந்ததியுடைய சைக்காலஜியே உங்க கையில தான் இருக்கு. ஒவ்வொரு பெண்ணும் வந்து அதான் சொல்றாங்க, ஒவ்வொரு பெண்ணும் உமராகவும் ஹம்சாவாகவும் ஹுசைனாகவும் ஹசனாகவும் அலியாகவும் உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர்கள் நீங்க, புரியுதுங்களா? மதரசால கொண்டு போய் தள்ளியோ ஒரு டியூஷன்ல தள்ளியோ உருவாக்க முடியாது. ஒரு குழந்தை தாய்கிட்ட இருந்தா கேட்கும், அப்சர்வ் பண்ணும், அதுகிட்ட இருந்தா கத்துக்கும். அப்போ இதுவும் என்னது, இகாமத்தே தீனுக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை, புரியுதா? அப்ப இதுல இன்னொரு ஆங்கிளும் நம்ம புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது இருந்த உலகம் வேற, இன்னைக்கு இருக்கிற உலகம் வேற. இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் எத்தனை நாடுகள் இருக்கு? 50 நாடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இங்க எங்கேயாவது ALLAH வுடைய சொல்படி ஒரு சிஸ்டம் இருக்குதா? முதல்ல ALLAH வுடைய சொல்படி இந்த நாடுகள் இருந்துச்சுன்னா 50 நாடு இருக்காது, ஒரு நாடு தான் இருக்கும். முதல்ல பவுண்டரியே இருக்காது. இந்த எல்லை தாண்டும் போதே களிமா சொல்லிக்கான்னு தான் கேட்கணுமே தவிர களிமா சொன்னவங்க பாஸ்போர்ட் கேட்கறது உலகத்துல ஹராம். இதை நான் சொல்லல, முஃப்தி உமர் ஷரீஃப் இருக்கார்ல, இப்ப அவர் சொல்லிட்டு இருக்காரு பேஸ்புக்ல, அவருடைய பதிவு எல்லாம் பாருங்க. அவர் சொல்றாரு, ஒரு muslim இன்னொரு muslim கிட்ட பாஸ்போர்ட் கேட்பது ஹராம், ஒரு muslim இன்னொரு muslim கிட்ட விசா கேட்பது ஹராம். நீ எப்படி என் ஏரியாவுக்குள்ள வரலாம்னு எதை வச்சு கேட்பீங்க? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சல்மான் ஃபாரிசி பாரசீகத்திலிருந்து வந்தாரு. எங்க உங்க பேப்பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்தீங்களான்னு கேட்டாரா? கேட்கவே இல்லை. அப்போ உலகம் மாறிடுச்சு, புரியுதா இல்லையா நான் சொல்றது? இப்போ islam த்தை நிலைநாட்டி காட்டுவது muslim நாடுகள் மீது கடமையா, muslim அல்லாத நாடுகள் மீது கடமையா? இது முகமது பின் சல்மானுக்கு கடமையா, இல்ல நம்ம பிரதமர் நரேந்திர மோடி கடமையா? முகமது பின் சல்மான் தான் கடமை. அவரே ஃபாலோ பண்ணல அப்படிங்கும்போது மோடி கிட்ட நாம எப்படி அதை எதிர்பார்க்க முடியும்? அப்போ இங்க வந்து மதுக்கடையை மூடுன்னு நாம சொல்றதோ, நாம வந்து சினிமா போன்ற இந்த விஷயங்களை வந்து அரசாங்கம் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றதோ என்னது? நாம ஃபாலோ பண்ணாம அடுத்தவங்களுக்கு சொல்ற மாதிரி இது ALLAH வுக்கு மிகவும் வெறுக்கத்தக்க கூடிய ஒரு விஷயம். ALLAH சொல்றான்ல, நீங்கள் செய்யாத ஏன் பிறருக்கு ஏவுகிறீர்கள்? ஆனா முதல்ல நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்களை ஃபாலோ பண்றீங்களா? சோ இப்ப நாம என்ன பண்ணணுங்கிற அந்த புரிதல் நமக்கு இருக்கணும். தேவையில்லாம இங்க என்ன பண்றோம், இந்தியாவில வந்து இஸ்லாமிய ஆட்சிக்காக நாங்க பாடுபட போறோம், நாங்க அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்ட்டு நம்முடைய எனர்ஜியை தவறான இடத்துல கொண்டு போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தணும், புரியுதா? ரெண்டுக்கும் வேற வித்தியாசம் இருக்கு. இகாமத்த தீன விளங்குவதுங்கிறது தனி, அது நிலைநாட்டுவதுங்கிறது தனி. புரியுதா இல்லையா நான் சொல்றது? ஒரு பிரியாணி எப்படி செய்வதுங்கிற ஒரு வீடியோ பாக்குறீங்க, அப்ப அதுல பிரியாணியோட பேட்டர்ன் நீங்க பாக்குறீங்க, ஆனா நீங்க செய்யல. அப்போ நம்ம ஒவ்வொருவருக்கும் இகாமத்தே தீனை பற்றிய முழுமையான அறிவு இருக்கணும். இதனால என்ன விளையும்? நமக்குள்ள பிரிவினையில நாங்க போய் சிக்க மாட்டோம், புரியுதா? ஒரு muslim இன்னொரு muslim மத்தியில் நாம பிரிஞ்சு நீங்க அடிச்சுக்கிறோம்ல, இது இருக்காது. நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கும். நம்மளை பார்த்து 4 பேர் என்ன பண்ணுவாங்க, islam த்தை நேசிப்பாங்க. ஒரு நல்ல முஸ்லிமா நாம வாழ்ந்து காமிச்சா muslim அல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, islam த்தை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. இதுதான் நமக்கு இங்க தரப்பட்டிருக்கிற பணி. சோ இங்க என்ன பண்ணக்கூடாது, நாம வந்து ஒரு அமைப்பு உருவாக்கி, ஏன்னா ஒரு அமைப்பு உருவாக்காம இந்த சிஸ்டம் சேஞ்சுங்கிறது சாத்தியமே கிடையாது. அது வந்து உமர்ல சொல்றாங்க, ஜமாத் இல்லாம islam இல்லைங்கிற. அப்போ ஜமாத் உருவாக்காம இகாமத்தே தீனுங்கிற ஒரு விஷயம் வந்து நடைமுறைப்படுத்த முடியாது. அதே மாதிரி இங்க ஜமாத் உருவாக்குவதற்கும் நமக்கு என்ன கிடையாது, சூழல் கிடையாது. அதற்கு நமக்கு தார்மீக உரிமையும் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்முடைய நாடுகளை இன்னும் islam த்தை கடைபிடிக்காம இருக்கு. அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க தான் என்ன பண்ணணும், இந்த உலகத்துக்கு நடைமுறைப்படுத்தி காட்டணும். சோ அப்ப நம்முடைய ரோல் என்ன அப்படின்னு நல்லா புரிஞ்சுங்க. இந்தியாவுல ஆண்களுக்கும் பெருசா பங்கு கிடையாது, பெண்களுக்கும் பெருசா பங்கு கிடையாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னா அது ஒண்ணு பாத்துட்டீங்க அப்படின்னு வச்சுங்களா உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஏன்னா ரசூலா காலத்துல வச்சு நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்க, தவறா பிரெயின் வாஷிங் பண்றாங்க. அதனாலதான் இந்த பெண்கள் சொன்னல, கேரளால இருந்து ஒரு டாக்டர் எல்லாம் போனாங்க, அந்த விஷயம் எல்லாம் வந்து இதனாலதான், அந்த தவறான அண்டர்ஸ்டாண்டிங்னாலதான் வந்தது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பொறுத்த வரைக்கும் இகாமத்தே தீன் பணிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை டைரக்டா பயன்படுத்தவே இல்லை. மதீனாவுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 9 படையெடுப்புகள், 9 படையெடுப்புகள் எடுத்துட்டு போறாங்க. பத்ரு எடுத்தீங்கன்னா பத்ரு வந்து 9வது போறது, நம்ம விளங்கி வச்சிருக்கிறது ஃபர்ஸ்ட் போர். ஆனா உண்மையில அது என்னது, 9வது போர். ரஹீக்ல எடுத்து பாருங்க, சீக்வன்ஸ் தெரியும் அது எத்தனாவது போருன்ட்டு. அப்போ அந்த 9 போர்களிலும் ஒரு பெண் கூட கிடையாது, ஒரு பெண்ணை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல. அதே பாத்தீங்கன்னா உஹதுல வந்து பெண்கள் வந்து என்ட்ரி கொடுத்த மாதிரி நம்ம பார்க்க முடியும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பாய, அந்த கன்னத்துல இருக்கிற காயத்தை வந்து சரி பண்றதை நம்ம பார்ப்போம். ஆனா அது என்ன அப்படின்னா அது மதீனாவுக்கு பக்கத்துல நடந்த யுத்தம். பெரிய டேமேஜ் ஏற்பட்டுச்சுன்னு உடனே பெண்கள் வாலண்டியரா உள்ள வந்துட்டாங்க. ரசூலா அடிபட்டுருச்சாமா அப்படின்னு போய் பதறி போய் அப்படி வந்து அவங்களா வந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு வரல. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்ததே ரொம்ப கடினமான போர் அது அகல் போர். அந்த போரை பத்தி ALLAH அஹ்ஸாப்ல என்ன சொல்றான், கடுமையாக பிடித்து மூமின்களை உலுக்கினோம், உயிர்கள் தொண்டை குழிக்கு வந்துருச்சுங்கிறான். அந்த நேரத்துல கூட பெண்களுக்கு ஒரு படை அணி ரசூலா என்ன பண்ணல, அமைக்கல. பெண்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு மண்டபத்துல வச்சு அங்க சேஃப்டிக்கு சஹாபாக்களை வாட்ச் பண்றதுக்கு போட்டிருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல கூட போருக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணல, பெண்கள் மீது அது கடமை ஆக்கல. அதே மாதிரி quran ஏ சொல்லுது 9வது அத்தியாயத்துல 87வது வசனத்துல ALLAH சொல்றான், இந்த முனாஃபிக்களை பத்தி சொல்லும்போது சொல்றான், அத்தகையவர்கள் அந்த நயவஞ்சகர்கள் வீட்டில் தங்கியிருக்கும் பெண்கள் மற்றும் இயலாதோருடன் சேர்ந்து விட விரும்பி விட்டார்கள். இந்த நயவஞ்சகர்கள் என்ன பண்றாங்க, இந்த வீட்டுல பெண்கள் இருப்பாங்களா அவங்கள மாதிரி உட்கார்றதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு ALLAH சொல்றான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, பெண்களுடைய இடம் வந்து போர்க்களம் கிடையாது, அவங்க வீட்டுலதான் இருக்கணும். ஏன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அது வீடு முக்கியம் இல்லை. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா போர்களும் எதற்காக நடந்தது, நாடு நிம்மதியா இருக்கணும், ஊர் நிம்மதியா இருக்கணும்னு தான். இங்க வீடு எல்லாமே விட்டுட்டு போனீங்கன்னா குழந்தைங்க எங்க தெரியும், வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல எதுவுமே இருக்காது. அப்புறம் அப்ப பெண்களுடைய பொறுப்பு அந்த வீட்டை பாதுகாப்பது. அப்ப அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. இதுலயே ஒரு கூடுதலான ஒரு தகவலோட ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கு. இந்த சம்பவத்தோட முடிச்சிடலாம் இன்ஷா ALLAH. இதுல பாத்தீங்க அப்படின்னா முஆத் பின் ஜபல் தெரியும் இல்லையா, ரொம்ப பாப்புலரான சஹாபி. ஏன்னா இவருக்கு வந்து மார்க்கத்துடைய ஞானம் ரொம்ப அதிகம், நம்ம இந்த உம்மத்துடைய ஆலிம்களில் ஒருவர் என்று சொல்லப்பட்டவர். அவருடைய அத்தை, அவங்களுடைய ஒரு அத்தை, அவங்களும் பயங்கரமான நாலேஜபிள் பர்சன். அவங்க என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. ALLAH வுடைய தூதரே, அவங்க பேர் வந்து அஸ்மா பின் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க போய் கேட்கறாங்க, ALLAH வுடைய தூதரே, மதீனாவின் பெண்கள் ஒன்றாக சேர்ந்து என்னை அவர்களுடைய பிரதிநிதியாக உங்களிடம் அனுப்பியிருக்காங்க. மதீனாவுடைய பெண்கள்லாம் டீமா ஆகி அந்த டீம்ல என்னை வந்து செலக்ட் பண்ணி பிரதிநிதியா மதீனா சார்பா நான் வந்திருக்கேன், நான் தனியா பெண் கிடையாது, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஆண் பெண் இருவருக்கும் ALLAHவுடைய ரசூல், நீங்க எங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் ரசூல் கிடையாது, எங்களுக்கும் நீங்க ALLAHவுடைய ரசூல், நாங்களும் உங்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கோம், நாங்களும் உங்க மேல ஈமான் கொண்டிருக்கோம். ஆனா எங்களை வீடுகளில் திரைகளுக்குள்ளே இருந்து கொள்பவர்களாகவும் எங்கள் வேலை ஆண்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதும் குழந்தைகளுக்கு பின்னால் அலைவதுமாகவே இருக்கிறது. எப்ப பாரு புருஷனுக்கு டியூட்டி பாக்குறதும் குழந்தைக்கு டியூட்டி பாக்குறது தான் எங்க வேலையா இருக்கு. ஆனா ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போர்கள்ல போறாங்க, அவங்க வந்து நன்மைகளை வந்து ரொம்ப அதிகமா பங்கெடுத்துக்கிறாங்க, எங்களை முந்துறாங்க. இப்ப இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூலாட்ட கேட்கறாங்க. அப்ப கேட்கும் போது ரசூலா அப்படியே திரும்பி சஹாபாக்களை பாக்குறாங்க. இதை விட சிறந்த கேள்வி உங்க வாழ்க்கையில எங்கேயாவது கேட்டிருப்பீங்களா அப்படிங்கிற. யார் ஆண்களை பார்த்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு கேள்வி என்னைக்காவது நீங்க யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? இதை விட புத்திசாலித்தனமா யாராவது பேசி பார்த்திருக்கீங்களாங்கிற. இல்ல அப்படின்னு உடனே ரசூலா சொல்றாங்க, அஸ்மாவே என் பதிலை அந்த பெண்களிடம் கூறியிருங்கள், போய் ஒட்டுமொத்த பெண் குலத்துக்கிட்ட சொல்லிருங்க பிரதிநிதி. அப்ப இப்ப புரிஞ்சுங்க, அன்சாரி பெண்ணு கேட்டு பதில் சொல்லிட்டாங்கன்னா அது யாருக்கு கவர் ஆகும்? உங்களுக்கும் கவர் ஆகும். இங்க உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, மறுமை நாள் வரை வரக்கூடிய எல்லா பெண்களுக்கும் கவர் ஆகும். அவங்க சொல்றாங்க, என் பதிலை அப்பெண்களிடம் கூறிவிடுங்கள், உங்கள் கணவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். உங்க கணவர் சொல்றதை செய், அவர் ஆர்டர் போடுறாரா, அவருடைய இது செய் அது செய்யுங்கிறாரா, செய்யுங்க. அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள், அவர்களின் பணிகளை எளிதாக்குங்கள். அவங்களுடைய வேலையை என்ன பண்ணணும்? சுலபமாக்கணும். அவர் கிளம்புறாரு அப்படின்னா அவரோட ட்ரெஸ் எடுத்து வைங்க, புரியுதா? அவர் இத்தனை மணிக்கு போறாருன்னா சாப்பாடு பேக் பண்ணி எடுத்து வைங்க. அப்ப அதனால என்ன ஆகும்? நேரம் மிச்சமாகும். அப்ப இன்னும் அதிகமா வேலை செய்யப்படும். அடுத்து உங்க கணவர் என்ன செய்வாரு, நீங்க அட்வான்ஸ் பண்ணி அவங்களுக்கு கை கைக்கு அந்த வேலையெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருங்க. நான் சொல்றது இது தீனுடைய பாதையில போற கணவருக்கு, புரியுதுங்களா? இதுல நிறைய உள்ள சப்டிவிஷன் இருக்கும். என் கணவர் இப்படி இருக்காரு, என் கணவர் அப்படி இருக்காரு, அது தனி விஷயம், அது அப்புறம் பாத்துக்கலாம், புரியுதுங்களா? நான் சொல்றது ஓவரால் ஒரு பிக்சர். அப்ப இந்த இடத்துல வந்து பணிகளை எளிதாக்குங்கள். அவர்கள் செய்யும் எல்லா பணிகளுக்கும் கிடைக்கும் கூலி உங்களுக்கும் அதே அளவு கிடைக்கும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு வந்து இதைத்தானே செய்யறோம், நீங்க தாழ்வு மனப்பான்மையில இருக்காதீங்க. ஏன்னா நிறைய கேள்வி கேட்கறது இதுதான், என்ன நீங்க இவ்வளவு வேலை செய்றீங்க, மீட்டிங் அரேஞ்ச் பண்றீங்க, நீங்க அதை பண்றீங்க, நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்கம்மா, உங்க குழந்தைய நல்ல பிள்ளையா வளர்த்தி கொடுங்க. ஏன்னா நீங்க பலவீனமா படைக்கப்பட்டிருக்கீங்க. ALLAH உங்க மேல எங்களுக்கு கொடுத்த பாரம் உங்க மேல கொடுத்தா உங்களால தாங்க முடியாது. இன்னைக்கு அதை நம்பி ஒரு கூட்டம் கிளம்பிருச்சு, ஸ்விக்கிலையும் சொமேட்டோலையும் போய் பாருங்க, தெரு தெருவா எப்படி அலைஞ்சிட்டு இருக்காங்கன்ட்டு, புரியுதுங்களா? நம்ம வந்து மெட்ரோல வந்துட்டு போறதுக்கே நமக்கு டயர்டா வரும். அந்த அம்மாக்கெல்லாம் பாவம் டூ வீலர்ல போயிட்டு போயிட்டு. அப்ப இதை கேட்ட உடனே அஸ்மா என்ன சொல்றாங்க, ALLAHவை புகழ்ந்தவாறு ALLAHவுக்கே எல்லா புகழும் அப்படின்னு புகழ்ந்துட்டு போறாங்க. இந்த சம்பவம் அல் இஸ்தியாவுங்கிற அந்த சீரத்துடைய நூல்ல 4வது வால்யூம்ல 350 பக்கம் இருக்கு. இது ஹதீஸ் கிடையாதும்பாங்க. நான் தான் சொன்னல, ரசூலுடைய வாழ்க்கையை ஃபாலோ பண்ணணும். அப்ப வாழ்க்கையில வரும்போது இந்த ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாறா இருக்கு. அப்ப இந்த அடிப்படையில புரிஞ்சுதுங்களா? இவ்வளவு ஒர்க் பண்ணீங்கனாலே போதும். கணவர் தீனுடைய பணியில இருக்கிறாரா, ஒத்துழைப்பு கொடுத்தீங்கனாலே போதும். மௌலானா மௌதூதி எடுத்துங்க, எத்தனை வாட்டி ஜெயிலுக்கு போனார் தெரியுமா? அப்ப அந்த பெண்களை யாருக்கு பொறுப்பெடுத்துக்குவா? அந்த குழந்தைகளை யார் பொறுப்பெடுத்துக்குவா?
அப்ப அந்த குழந்தைகளுடைய உணவுக்கும் யார் பொறுப்பு? அந்த அம்மா சம்பாதிச்சிருப்பாங்க. நீங்க போங்க வேலை செய்யுங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க எதையும் கேர் பண்ணாதீங்க. என்ன சொல்லுவாங்க, மாசமா இருக்கிறாங்க குழந்தை, பெண்ணை என்ன பண்ணும்? மாசமா இருந்தா கணவர் தான் கூட்டு போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு, செக்கப்பு கூட்டு போகணும். நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன், நீங்க வராதீங்க, நீங்க உங்க வேலையில இருங்க, நீங்க தீனுடைய பணியில வேலை செய்றீங்களா, உங்களை நான் டிஸ்டர்பே, மொத்தம் விஷயம் என்ன தெரியுமா, டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. முடிஞ்சா நாலு ஹெல்ப் பண்றது, உபத்திரவம் பண்ணாம இருக்கணும். இது மட்டும் பண்ணோம்னாலே என்ன கிடைச்சிரும், கணவர் எவ்வளவு மேலான பணி செய்யறாரோ அந்த பணியுடைய கூலி இவங்களுக்கு கிடைச்சிரும். மௌலானா மௌதூதியுடைய மனைவி எடுத்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் நம்ம சொல்லிட்டு போலாம். இது வரைக்கும் போதும் இன்ஷா ALLAH. அப்போ கடமைகள்ங்கிறது புரிஞ்சுக்கிச்சியா? மொத்தம் 3 லெவல். அப்ப மூணாவது லெவல்ல உங்களுடைய ரோலு கணவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கனாலே போதும். அப்ப உங்களுடைய ரோல் என்ன? நீங்க நல்ல முஸ்லீமா இருப்பதும், உங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளையும் உங்களால் யாரெல்லாம் எந்த பெண்கள் எல்லாம் ரீச் பண்ண முடியுமோ அந்த பெண்கள், யாரெல்லாம் எந்த மகரமான ஆண்கள் எல்லாம் ரீச் பண்ண முடியுமோ அந்த ஆண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது, தாவா செய்வது, இதுதான் பெண்களுடைய கடமை. இதை மட்டுமே நிறைவேற்றினீங்க அப்படின்னா ALLAH வுடைய அருளை வந்து உங்களால அடைஞ்சிக்க முடியும். இது வரைக்கும் நான் இந்த சப்ஜெக்ட் இதோட ஓவர். இன்ஷா ALLAH இன்னொரு சப்ஜெக்ட் இருக்கு, அது இன்ஷா ALLAH பார்க்கலாம். அது எப்படி பிளான் பண்ணிட்டு முடிஞ்சா பண்ணலாம், இல்லைன்னா இன்னொரு நாள் கூட பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.